ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, வார்த்தைக்கு வார்த்தை வராகி அம்மானு என் பேரை சொல்லக்கூடிய என் செல்ல பிள்ளையான உனக்காகவே, உன்னோடு பேசுவதற்காகவே பல மணி நேரமாக காத்திருக்கிறேன். நீயே சற்றும் எதிர்பாராத விதத்துல காலமும் நேரமும் உனக்கு சாதகமாக மாறப்போகுது. நீ எப்போதும் மனம் தளர்ந்து போகாதே என் செல்லமே. உனக்கென விதிக்கப்பட்ட அனைத்தையும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பதற்கு இந்த வராகி அம்மா தயாராயிட்டேன். இனிமே எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். கற்பனைக்கும் எட்டாத மகிழ்ச்சியான நல்ல எதிர்காலத்தை உனக்காக நான் உருவாக்கி தரப்போகிறேன் என் செல்லமே. இனி கண்டிப்பா உன் வாழ்க்கையில தொடர்ந்து முன்னேற்றங்கள் வந்துகிட்டே இருக்கும். இதுவரைக்கும் ஏற்றங்களையும் மாற்றங்களையும் எதிர்பார்த்த நீ இப்போது மன மகிழ்ச்சியோட சந்தோஷப்படும்படியாக உனக்கான அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். இனிமே நீ ஜெயிக்கிறதையும் முன்னேறதையும் யாராலும் தடுக்க முடியாது என் செல்லமே. இப்போதே உனக்கு இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தையும் போக்கி உனக்கு உதவுவதற்காகவே இந்த வராகி அம்மா ஓடோடி வந்தேன். இனிமே நீ எப்போதும் எதற்காகவும் மனம் வருந்த வேண்டாம். வாழ்க்கையில உன்னை சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்கள் நீ உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் எதையாவது சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. நீ நல்லா வாழ்ந்து ஜெயிச்சினா உன்னை பார்த்து பொறாமப்பட்டு பேசுவாங்க. இதுவே வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்துல தோத்து போய் தாழ்ந்து போயிட்டீன்னா அப்போது உன்னை கேவலமாக மட்டம் தட்டி பேசுவாங்க. இதுதானே மனிதர்களின் குணமாகவும் மற்றவர்களின் உலகமாகவும் இருக்கிறது. அதுவும் உன் கூடவே இருந்து நீ கஷ்டப்படும் போதெல்லாம் உனக்கு ஆறுதல் சொன்ன அதே மனிதர்கள் கூட நீ நல்லா வாழ்ந்து ஜெயிச்சு முன்னேறினா அதை பார்த்து பொறுக்க மாட்டாம பொறாமைப்பட்டு பேசுபவர்களாக இருப்பார்கள். எப்போதும் உன்னை யார் என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் என்ன நினைச்சாலும் நீ எதுக்கும் கவலைப்படாத. உன் முயற்சியும் நீ படும் கஷ்டமும் அனைத்துமே இந்த வராகி அம்மா எனக்கு தெரியும். கண்டிப்பா நான் உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றியையும் கூட உன் கைகளில் கொடுப்பேன் என் செல்லமே. நீ தப்பே செய்யாம இருக்கும்போது அடுத்தவங்க உன் மேல பழி போடுறாங்க, பாரத்தை சுமத்துறாங்க, பாவத்தை நீ தான் செஞ்சேன்னு சொன்னாங்கன்னா நீ எதற்காக கோபம் கொள்கிறாய்? அஸ்திரங்களால் ஜெயிக்க முடியாதத, அதாவது ஆயுதங்களால் வைத்து செய்ய முடியாததை அன்பினால் செய்ய முடியும்னு நம்பு. உன்னுடைய அன்புக்கும் உன் நல்ல மனசுக்கும் சேர்த்துதான் இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக உன் வீடு தேடி வந்திருக்கேன். யாரா இருந்தாலும் உனக்கு எவ்வளவு பிடிச்சவங்களா இருந்தாலும் உன் மனசுக்கு பிடித்தமானவர்களாக நெருங்கிய உறவாக இருந்தாலும் சரி, அதிகமா பேசாம அளவோட பேசுனீனாதான் உனக்கு நல்லது. இல்லாட்டி நீ பேசுறதையே அவங்க பயன்படுத்திக்கிட்டு உன்னை ஏமாற்றவும் இந்த உலகம் தயங்காது என் செல்லமே.
இப்போது ஏமாந்து போய் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய உனக்காகவே உன் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க வந்திருக்கேன். நீ செய்த எல்லா முயற்சிகளுக்கும் சேர்த்து இப்போது உனக்கான முன்னேற்றத்தையும் நல்ல முடிவையும் கொடுக்க போறேன். என் மேல யார் நம்பிக்கை வச்சாலும் நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு நல்ல வழியை நான் காட்டுவேன் என் செல்லமே. நீ எப்போதும் எதை செஞ்சாலும் நல்லா யோசிச்சு செய்யு. உனக்கு வேண்டிய அனைத்தையும் வரமாக உன் கைகளில் தருவதற்காக இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். நான் உனக்குன்னு கொடுத்ததும் இனி கொடுக்க போவதும் கூட எல்லாமே சிறப்பானதாக உயர்வானதாகவே இருக்கும். நீயாகவே உன்னையும் வருத்திக்கிட்டு உன் வாழ்க்கையும் கஷ்டப்படுத்தி கொள்ளாதே. என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கே நினைக்க பழகு. எது நடக்க மாட்டேங்குதுன்னு ரொம்ப நாளாக வருத்தப்பட்டியோ அதை நல்ல விதமாய் நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இந்த வராகி அம்மாவின் அருளால உன்னுடைய விஷயங்கள் அனைத்தும் சிறப்பாய் நடந்து முடியும். வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நீ உடஞ்சு போகாதே என் செல்லமே. உன் மனதை உடைக்கும் விதமாக, உன்னை காயப்படுத்தும் விதமாக ஒரு விஷயம் நடக்குதுன்னா உன்னை ஜெயிக்க வைக்கிறதுக்கும் உன்னை வெற்றி பெற வைப்பதற்கும் கூட பல விஷயங்களை என்னால் நடத்த முடியும். இப்போது உனக்கு கஷ்டகாலமோ கெட்ட நேரமோ ஏதோ ஒன்று உன்னை ஆட்டி படைக்குது. நீ வருத்தப்படுற, வேதனைப்படுற, குழம்பி தவிக்கிறாய். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி என்னால் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்க முடியும். நீ எப்போதும் தைரியமாக இரு. இந்த வராகி அம்மா உனக்கான அதிர்ஷ்டத்தை கொடுத்து உன் வாழ்க்கையும் ராஜயோகம் நிறைஞ்சதாக மாற்றுவேன். நீ விரும்பியது அனைத்தும் கூடிய சீக்கிரம் உன் கைகளில் வந்து சேரும். உன் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதையும் கூட இந்த வராகி அம்மா நடத்தி முடிப்பேன் செல்லமே. உனக்கு தேவையான உதவிகளை எல்லாம் செஞ்சு கொடுத்து உன்னை சந்தோஷமாய் வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் கஷ்டங்கள் அனைத்தும் இன்றோடு முடிஞ்சு போய் இனிமே உனக்கான வாழ்க்கை ராஜயோக வாழ்க்கையாக மாறும். இப்போதைக்கு உன் கைகளில் கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு இருக்குது, பணம் குறைவாக இருக்குது, பண பிரச்சனையாக இருக்குன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சதால தான் உனக்கு தேவையான பணத்தை தக்க சமயத்தில் சரியான நபர் மூலமாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். கோடி கோடியாய் நீ சொத்து சேர்க்கும்படியும் சுகமாய் வாழும்படியும் இந்த வராகி அம்மா செஞ்சு காட்டுவேன் என் செல்லமே. நீ எந்த தயக்கமும் இல்லாம நம்பிக்கையோட இருந்தீனா போதும். இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து நல்லதை நடத்தி முடிப்பேன். நான் உனக்கு கொடுத்த திறமையையும் உன்னுடைய ஆற்றலையும் சரியாக பயன்படுத்தி உன்னுடைய வேலைகளை எல்லாம் சிறப்பாக செஞ்சு முடி. எப்போதும் மனசை அமைதியாக ஆனந்தமாக வச்சுக்கோ. அடுத்தடுத்து உனக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் இந்த வராகி அம்மா நடத்தி தர்றேன். யார் எப்படி இருந்தாலும் நீ பொறுப்போடு இருந்தீனா கண்டிப்பாக நீ தோத்து போக மாட்ட.
பொறுமையாய் பொறுப்பாய் வாழக்கூடிய என் செல்ல பிள்ளையான உனக்காகவே கர்ம வினைகள் அனைத்தையும் காணாமல் போகச் செய்து உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கும்படி செய்ய போறேன். எப்போதும் உன் முகத்தில் புன்னகை இருந்தா உன் வாழ்க்கையில வெற்றியும் உன்னோடையே இருக்கும் என் செல்லமே. என்ன நடந்தாலும் உன்னால சமாளிக்க முடியும். எதை பார்த்து நீ பயந்தியோ, எதை சமாளிக்க முடியாதுன்னு நினச்சியோ, அது எல்லாத்தையும் அனுபவிச்சு கஷ்டப்பட்டு கடந்து வந்து விட்டாய் தானே. நீ பயந்த விஷயத்தையே உன்னால் சுலபமாக சமாளிக்க முடிந்தது தானே. அப்புறம் என்ன? எவ்வளவுதான் உடஞ்சாலும், எவ்வளவுதான் கீழே விழுந்தாலும், பந்தாடப்பட்டாலும், உன்னை அவமானப்படுத்தினாலும், ஓரங்கட்டினாலும், எள்ளி நகையாடினாலும் என்னால் எழுந்து வர முடியுன்ற நம்பிக்கையோட நீ இரு. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது இந்த துன்பங்களையும் துயரங்களையும் பார்த்து கவலைப்படாம அதை அனுபவமாக எடுத்துக்கிட்டு பக்குவப்பட்ட பிள்ளையாக வாழ தயாராகு. இந்த வராகி அம்மா நானே உனக்கு துணையா இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்பட வேணாம். நீ நினைச்ச அனைத்தும் நிச்சயமாக உனக்கு நடக்கும் என் செல்லமே. இத்தனை நாள் நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டனால தான் இனிமே நீ எந்த விதத்திலும் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காகவே உன் கஷ்டங்களை தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்கிறதுக்காக இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்தேன். இத்தனை காலமாக நீ கஷ்டப்பட்ட காலத்தை எல்லாம் கடந்து வந்த உனக்காக இனி எந்த பிரச்சனையும் இல்லாத சந்தோஷமான பொன்னான நாட்களை வரவழைக்க போறேன். என் ஆசீர்வாதங்கள் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்லமே. இனிமே நீ எதை நினைச்சும் வருத்தப்படாத. சில காலமாகவே உன் மனசை ஆட்டி படைத்து பாடாய் படுத்துகிற அத்தனை கவலைகளையும் துரத்தி அடிச்சு உன் கோரிக்கைகளையும் பிரார்த்தனைகளையும் இந்த வராகி அம்மா நிறைவேற்றி கொடுக்கிறேன். நடக்கவே நடக்காது நீ நினைச்ச விஷயத்தையும் நான் நல்லபடியாக உனக்கு நடத்தி முடிப்பேன் என் செல்லமே. உன் மனசுல இப்போது சூழ்ந்து உன்னை ஆட்கொண்டு பயமுறுத்தும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு எல்லாவற்றையும் நல்லபடியாக நான் நடத்தி தர்றேன். நீ இனிமே கவலைப்படும்படியாக எந்த விஷயமும் நடக்காது. இந்த வராகி அம்மா மட்டும் மனசுல நினச்சிக்கிட்டு வராகி தாயே துணை, வராகி தாயே துணைன்னு சொன்னீன்னா நானே உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன். ஒரு மனுஷன் உனக்கு ஏமாத்துனா, துரோகம் செஞ்சானா அவனை திருப்பி அடிக்கிறத விட, அவனை திரும்ப பழி வாங்கணும்னு நினைக்கிறத விட அவன் உன்னை நெருங்கவே முடியாதுன்ற நிலையை உருவாக்கு. பதிலடி கொடுப்பதை விட சிறப்பாக ஜெயிச்சு வாழ்ந்து காட்டுவதுதான் வெற்றி என்பதை புரிஞ்சுக்கோ.